வந்துவிட்டோம் முனீஸ்வரன் ஆலயம். ஈஸ்வரா, எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ சிவமே.
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட வந்தேன் ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ சிவமே.
முனீஸ்வரனுக்கு படைசல் போடுறவங்களாம் வாங்க பாரு. எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ சிவமே.
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ சிவமே.
அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும்,
அப்பரும் சுந்தரரும்
அப்பரும் சுந்தரரும் ஆளுடை பிள்ளையும் அருள்மணி வாசகரும் பொருள் உணர்ந்து உண்மையில் எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ
சிவமே.
குருமுனி சங்கரரும் அருமத்தாயுமானாரும்,
குருமணி சங்கரம்
குருமணி சங்கரரும் அருமத்தாயுமானாரும் அருள் ஜோதி பிள்ளையும் பொருள் உணர்ந்து உண்மையில் எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவமே, எப்படி பாடினரோ
சிவமே.
சிவமே.
காது வல கரும்பொடியெல்லாம்
ஆ.
காது வல கரும்பு.
அன்பு உள்ள கொண்ட நாடக கலா அரசு பெருமக்களே, இங்கே முனீஸ்வரனுக்கு படைச்சல் போட்டிருக்கிறார்கள். முனீஸ்வர பக்தர்கள் எல்லோரும் வந்து முனீஸ்வரனுக்கு காணிக்கை செலுத்திவிட்டு அவர் கொடுக்கும் திருநீறை அணிந்து சென்றால் வீட்டிலே எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சூன்யம், பில்லி, பிள்ளைகளுக்கு படிப்பில்லை என்றால் படிப்பு வரும், பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை, குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் வரும்.
காது வல கரும்பொடியெல்லாம் இல்லையா?
இப்படி பல இன்னல்கள் முனீஸ்வரனால் அளிக்கப்படும்.
சுருட்டு காணுமே.
ஆகையால் தயவுசெய்து
தேங்காய் இல்லையா? கருப்பு தேங்காய் ஒன்று ஓடிங்களா? நான் இருந்தா
தேங்காய்.
சங்கரா சிவசிவா சங்கரா சிவசிவா நீ சரணமே பணிந்து
இத்தருணமே பணிந்து நின்றேன் நின்றேன் நின்றேன்.
அரவமே மார்பில் தாங்கி என கருளதை புரிய வந்த ஐயனே நீலகண்டா. இக்கரமும் சேவை கண்டே,
இக்கணமும் சேவை கண்டேன்
இக்கரமும் சேவை கண்டே, இரு கரமும் சிரமேல் கொண்டே
கொண்டே கொண்டே.
கங்கையை சிரமேல் அணிந்த
கங்கையை சிரமேல் அணிந்த
கனகர் துதி பாடும் கைலாச நாதா
நாதா நாதா.
சிவமே அருள் தவமே
சிவமே அருள் தவமே.
செய்து தினம் பணிந்தேன், செய்து தினம் பணிந்தேன், கொண்டேன் அருள் தவமே.
சிவமே அருள் தவமே.
நவமிதி கொண்டவியும் தனினதாய் பணிந்தேன் நாடி ஒரு மனதாய். நான் பணிந்தேன். நாத வினோதா, நான் மறை போதா, வேத வேதாந்தனே, வேத வேதாந்தனே, வினையறுக்கும் தேவா
சிவமே
அருள்தவமே.
அருள்தவமே.
சம்போ மகாதேவா. இந்த பூஜை செய்வது முனீஸ்வரனுக்கு ஏற்றவராக இருக்க வேண்டும் என்று முனீஸ்வரை வணங்கக்கூடிய வகையறாக்கள், முனீஸ்வரனை குல தெய்வமாக வணங்கக்கூடிய நீங்கள் அனைவரும் வந்து விபூதியை அணிந்தீர்களானால் உங்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். நல்ல முறையில் குடும்பத்தில் தழைத்தோங்கும். பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளை பிறக்கும். நீங்கள் குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் நல்லதொரு படிப்பை நீங்கள் அறிவீர்கள். அதனால் அனைவரும் வந்து இந்த விபூதியை அணிந்து கொள்வீர்கள் என்று முனீஸ்வரனாக வேடம் தரித்த நான் உரைக்கிறேன்.
ஜெயம் ஜெயம். ஐயா டிபி துரை மாவட்ட கவுன்சிலர் ஐயா அவர்கள், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி, நாடகமன்ற ஆசிரியர் எங்கள் நாடக மன்றத்தை பாரத மாதா நாடக மன்றத்தை பாராட்டி 500 ரூபாய் வாரி வழங்கிய அன்னாருக்கு எங்கள் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரவிச்சந்திரா, நீ குணம் பெற வேண்டும் என்றால் புனித நீராக இருக்கக்கூடிய கங்கையிலே சென்று நீராடி விட்டு வந்தால் அருவியாக இருக்கிற நீ அழகனாக மாறுவாய்.
ஐயா, அவ்வாறே ஆகட்டும் சுவாமி, அவ்வாறே ஆகட்டும்.
கொடுத்தேன் வரம். வாங்க. காணிக்கை.
சுவாமி.
ரவிச்சந்திரா, அழகனாக மாறிவிட்டாய்.
சுவாமி,
இந்த எனக்கு கொடுத்த பூஜையை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இதை மக்களுக்கு நீ பகிர்ந்து அளிக்க வேண்டும். உன் கையால் பகிர்ந்தளித்தால் தான் புண்ணியம்.
ஆகட்டும் சுவாமி.
வருபவருக்கு அனைவருக்கும் வாரி கொடு. வாங்க.
இதுன்னா வீடியோ எடுக்கிறதானா? ஆஹா, இது இப்போ செல்லுக்கு அனுப்பிச்சிடுவீங்களா?
யூடியூப்ல போடுவீங்களா? என்னப்பா?